செட்டிநாட்டு மட்டன் கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்த்தலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரை கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றியாச்சு. பட்டை, சோம்பு, லவங்கம் எல்லாம் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். நூற்றி ஐம்பது வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன் பொடிசா, அதையும் போட்டு வதக்கிக்கலாம். ஒரு தக்காளி பழம் எடுத்துருக்கேன், அதையும் போட்டு வதக்கிக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். மட்டன் நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன்.
இப்போ நல்லா வதக்கிக்கலாம். இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, மட்டன் இப்போ எடுத்து போட்டுக்கலாம். மட்டனையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மூணு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் கரம் மசாலா பவுடர். இப்போ நல்லா கலரி விட்டுக்கலாம். தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம பெப்பர் போட போகிறோம் இல்லையா, அதனால் மிளகாத்தூள் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம். தேவையான உப்பு போட்டாச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம், நிறைய ஊற்றக்கூடாது. இந்த அளவுக்கு ஊற்றினா போதும். ஏன்னா நம்ம கிரேவியாக தான் பண்ண போகிறோம். அப்படியே தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணலாம், கலரி விடலாம். இன்னும் கொஞ்சம் வேகணும். இப்போ மட்டன் வந்துடுச்சு. இப்போ பெப்பர் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த மட்டன் கிரேவி வந்து இட்லி, தோசைக்கு, ரச சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். அப்படியே சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம். சப்பாத்திக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பூரிக்கும் நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ லாஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சி. கொத்தமல்லி தூவிக்கலாம். செட்டிநாட்டு மட்டன் கிரேவி ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.